வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா? ரொம்ப குட்டியாக இருக்குங்களா? அதிகப்படியான சுயஇன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு இயல்பை விட அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காமசுஸ்ரா ப்ளஸ் மூலிகை மருந்து உங்கள் கையில் இருந்ததுன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, பிறவியிலிருந்தே ஒரு சைஸுக்கு இல்லைங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த காமசுஸ்ரா ப்ளஸ்ஸு இந்த மூலிகை எண்ணெயை வந்து பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை, ஏன் கணக்கு வழக்கு இல்லாமல் நான் பாட்டு அதிகப்படியாக சுயன்பம் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நல்லா தான் இருந்தது, சொர்க்கத்துக்கே போயிட்டு வருவேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது தினம் தினம் நரகத்தில் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் வேதனையை அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது பண்ணிகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே எனக்கு இல்லை. அதெல்லாம் தப்புன்னு சொல்லி விட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தா எனக்கு சரிவர விருப்பத்தன்மை ஆகலை, விருப்பத்தன்மை தான் சரிவர ஆகலைன்னு பார்த்தா அதுக்கப்புறம் வந்து தானும் ஆணுறுப்பு வந்து சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் ஏதோ ஏதோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் இதுக்கான தீர்வுன்றது எனக்கு கிடைக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த காமசூத்ரா ப்ளஸ் மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பை செவ்வாழை பழத்தை விட பெரியதாக மாற்றலாங்க. அதாவது செவ்வாழை பழம் ஈக்குவல்லாம் கிடையாது, அதை விட பெருசாகவே மாற்றலாம். அதேமாதிரி நீளமாகவும் ஒரு பச்சை வாழைப்பழம் எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீளமாகவும் நம்மளுடைய பிறப்புறுப்பை வந்து மாற்ற முடியும் இயல்பாக. அதனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே என்னால் அனுப்பி தர முடியும். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த வயது ஒரு தடையாக இருக்குமா, இது எல்லா வயதினருக்கும் பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்லாம் சிலர் கேட்பீங்க. இந்த மூலிகை மருந்து வந்து எல்லா வயதினருக்குமே இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இருக்காதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு லென்த்தாக வளர்ச்சி அடையுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். பர்ஃபெக்டாக ஒரு வாரத்தில் வந்து ரிசல்ட்டு தெரியுங்க. நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறும். எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுக்கு. தேவைப்படுறவங்க இம்மீடியட்டாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். பர்ஃபெக்டாக 100% வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.